முதலாம் கேள்வி பாருங்க. என்னவா? பின்வரும் பௌதிக கணியங்களில் எது இரு அடிப்படை கணியங்களின் சேர்க்கையினால் ஆனது? சோ ரெண்டு அடிப்படை கணியங்களின் சேர்க்கை எதுக்குள்ள இருக்குன்னு கேட்கிறார். சோ பரப்புல ரெண்டு கணியம் இருக்கு, பட் நீளம் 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 தான். அப்ப ஒரு அடிப்படை கணியம் தான் இருக்குது. அப்ப முதலாவது வராது. ரெண்டாவதுல மின்னேற்றம். சோ மின்னேற்றம்ன்றது என்ன சாமான்? கியூ. உங்களுக்கு தெரியும் ஐ சமன் கியூ பை டி. அப்ப கியூ வந்து என்ன? ஐ இன்டு டி. மின்னோட்டம் ஒரு அடிப்படை கணியம், நேரம் ஒரு அடிப்படை கணியம். அப்ப இது ரெண்டு அடிப்படை கணியங்களை கொண்டது சரி. மூன்றாவது மின்னோட்டம், அது தனி ஒரு அடிப்படை கணியம், வராது. எனக்கு ரெண்டு சேர்ந்த கணியம் எதுன்னு கேட்கிறார். விசை, விசைக்குள்ள திணிவு தர ஆறுமுடுகால் திணிவு இருக்குது, ஆறுமுடுகளுக்குள்ள நீளமும் நேரமும் இருக்குது இல்லையா? சோ நீளமும் நேரமும் இருக்கு, மூன்று பகுதியை கணியம் சேர்ந்தது, வராது. அஞ்சாவது தடை. தடைக்குள்ள கணக்கா இருக்குது என்னது? ஆர் சமன் விஓ வரை. அழுத்த வேறுபாட்டுக்குள்ள சக்தி இருக்குது. சக்தி என்ன? அதுல நீளம் நேரம் திணிவு மூணு சம்மந்தப்படுது, மின்னோட்டம் சம்மந்தப்படுது, நாலு பகுதிய கணியம் சம்மந்தப்படுது, வராது. அப்ப ரெண்டு அடிப்படை கணியங்களோட சேர்ந்தது அது மின்னேற்றம், ரெண்டாவது விட. சோ முதலாம் கணிக்கு ரெண்டாவது விட. அடுத்து இரண்டாம் கேள்வி பாருங்க. படத்தில் காட்டியவாறு நீர் கொண்ட முகவை ஒன்று மேசை தராசு ஒன்றின் மீது வைக்கப்பட்டுள்ளது. தற்போது எம் திணிவுடைய மரக்குட்டி ஒன்று நீரினுள் போடப்படுகிறது. மரத்தின் அடர்த்தி ரோவாகவும் நீரின் அடர்த்தி ரோடபிள்யூவாகவும் இருப்பின் தராசின் வாசிப்பில் ஏற்பட்ட மாற்றம். டேய், தராசுக்குள்ள போட்டாச்சு எல்லாம், எம் திணிவையும் போட்டாச்சு. அப்ப தராசின் வாசிப்பு என்ன? எம்மால கூடும். இதுக்குள்ள எம் திணிவை போட்டாச்சு, அப்ப போட்ட அவ்வளவும் கூடும் இல்லையா? நீங்க எவ்வளவு போட்டீங்களோ அவ்வளவு கூட போதும். அப்ப இங்க மேலுதப்பால கூடும், நிறையால கூடும், கதை தேவையே இல்லை. எம்ம போட்டாச்சு, எம்மால கூடும். அப்ப எம் திணிவால் அதிகரிக்கும். அப்ப வாசிப்பில் ஏற்பட்ட மாற்றம் என்ன? எம். அஞ்சாவது விட. ரைட். நிறைய கேட்டா எம்ஜியால் அதிகரிக்கும். ஓகே தானே?
நிறை நீங்க திணிவு தராசுன்ற வாசிப்பு நிறையிலையும் வாசிக்கலாம், திணிவிலையும் வாசிக்கலாம். அப்ப நீங்க திணிவின்படி எம் என்று சொல்லலாம், நிறைய வாசிக்குதுன்னா எம்ஜி என்று சொல்லலாம். அப்ப வாசிப்பு கூடுறது தானே கேட்டது, அது திணிவில கேட்டிருக்கேன். அப்ப எம் ஆல் கூடும். அப்ப நான் வேற ஒன்றையும் பார்க்க தேவையில்லை, மிச்சம் எல்லாத்துலயும் எம்மை விட வேற பெருமை தானே இருக்கு. சரி, அப்ப எத்தனாவது விடை? அஞ்சாவது விடை. மூன்றாம் நிலை வரும். என்னவா? பி Q ஆகிய விசைகள் இரண்டு விளையுளானது ஆறாவதோடு அது பிக்கு செங்குத்தாகும். பி Q ஆகிய விசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் 180 பாகையாயிருந்தால் விளையுள் ஆரின் பருமனுக்கும் கியூவின் பருமனுக்கும் இடையிலான விகிதம். இப்ப பி கியூ ரெண்டு விசை, அதுல விளையுள் எப்படி இருக்குது? பிக்கு செங்குத்தா இருக்காமா. இது பி என்ற விசைண்டா இது விளையுள். அப்ப கட்டாயம் கியூ இங்கால இருக்கணும். இணையரத்தை பூர்த்தி செய்ய இப்படி வரும். இது கியூ, இது பி என்னது பி. இப்ப 150 இடப்படணும். அப்ப இது 90 எவ்வளவு? 60 பாகை. இப்ப எங்களை கேட்டது என்ன? ஆருக்கும் கியூவுக்கும் உள்ள ரேஷியோ தானே கேட்டது. ஆரின் பெருமனுக்கும் கியூவின் பெருமனுக்கும் ஆறுங்கள் கியூ என்னன்னு கேட்டது. டேய், ஆறுங்கள் கியூ எப்படி எழுதலாம்னா கொச 60 எழுது. இந்த முக்கோணத்திலே கொச 60 நாயல் பக்கத்துக்கு சம்பக்கம் ஆறுங்கள் கியூ அதான் கேட்டது. அரை கொச 60 அரை தானே. அப்ப ஆறுங்கள் கியூவின் பெருமதி அரை நான்காவது. ரைட். நாலாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஒவ்வொன்றும் ஈ மின்னியக்க விசையையும் புறக்கணிக்கத்தக்க அகத்தடையையும் உடைய மூன்று மின்கலங்களையும் ஆறு பருமனுடைய இரு தடைகளையும் பயன்படுத்தி காட்டப்பட்டுள்ள சுற்று உருவாக்கப்பட்டுள்ளது. I1, I2 பருமன்களை தருவது. இப்ப எப்படி இருக்கு பேட்டரி? மூன்று பேட்டரி, இதுல ரெண்டு தடை எப்படி நினைச்சிருக்கு.
இதுக்குள்ளால போற கரண்ட் தான் I1, இதுக்குள்ளால போற கரண்ட் I2. எல்லா வெற்றியுமே ஈ மின்னியக்க விசை. இப்ப இதுல இந்த சைக்கிட்ட நான் இப்படி இருக்கிறேன், இங்க பாருங்க. இதுல உள்ள அழுத்தம் V1 இது V1 வருங்க எல்லாம். அப்ப இந்த படத்தை நாங்கள் எப்படி கேரலாம்டா, இங்க இது V2 அடே இந்த ஆறு இந்த ஆறு சமாந்தரம். ஏன் V1 V2க்கும் V1 V2 இடையில இருக்கு 6 மாறும் R by 2. அப்ப இந்த சைடு இருக்கிற பாருங்க, அப்படி இந்த வெட்டி இருக்கு, இந்த சைடு இருக்கிற பாருங்க, இந்த வெட்டி இருக்கா, இது V2. இது வந்து இந்த இடத்துல இந்த E1 E1 இந்த E இந்த E சமாந்தரம். ரெண்டு வெற்றி இருந்தாலும் விளையுள் ஒரு வெற்றிக்கு சமம். நான் பார்த்திருப்போம், ரெண்டு வெற்றி சமாந்தரமா இருந்தா என்ன லட்சிய வெற்றி ஆகத்தர இல்ல, சமாந்தரமா இருந்தா அது ஒரு வெற்றிக்கு சமம். ஓகே, இப்படி இருக்கு, இது மீதான் இது மீதான். இப்ப இந்த 6 மாறும் R by 2 இப்படி. இப்ப இதுல என்ன கரண்ட் ஓடும்? மின்னோட்டம் பூஜ்ஜியம். இதுல ஓடுற கரண்ட் வந்து 0. அடே இதுல ஓடுற கரண்ட் 0ண்டா ஓகே, இதுக்குள்ள கரண்ட் ஓடாது. இப்ப இதுல ஓடுற 0ண்டா இதால ஓடுமோன்னு கேட்டா, இப்ப இந்த ஆறுக்குள்ளால போறது 0 தான். நீங்க இந்த செகண்ட் படி இந்த ஆறுக்குள்ளால போறது 0. அப்ப இதுக்குள்ளேயும் கரண்ட் இல்ல, இதுக்கே கரண்ட் இல்ல. அப்ப வேற எங்க கரண்ட் ஓடுறது? அப்ப இதால ஓடுமோ? இல்ல, இதுக்குள்ளால ஓடினா தானே ஓடுறதுக்கு. இதுக்குள்ளால வர்ற கரண்ட் 0, ரெண்டுக்கும் விளைவு 0ண்டா ஒரு பேட்டரிக்குள்ளால போறது 0. அப்ப I1 0, I2 0. அப்ப இதை விட அஞ்சாவது விட I1 0ன்னு வரும், I2 0ன்னு வரும். போட்டது எப்படின்னு விளங்குதோ? என்ன கேள்வி பாருங்க, என்னவா? கேட்கும் ஒலியின் செறிவு மட்டத்தை 20 டெசிபலால் அதிகரிப்பதற்கு ஒளிச்செறிவானது. இப்ப என்ன செய்யணும்னு கேட்கிறார். அப்ப ஒளிச்செறிவு மட்டம் 20 டெசிபலால் அதிகரிக்குது. அப்ப ஒளிச்செறிவு மட்டம் மாறுனா பீட்டா 2 மைனஸ் பீட்டா 1 20. அது 10 லொக்கடி 10 I2 I1 இல்லையா? டேய் பீட்டா 2 மைனஸ் பீட்டா 1 சமன் 10 லொக்கடி 10 I2 இங்கள் I1. இல்ல தெரியுது சைன் பண்ணது I2 இங்கள் I1. அது இப்ப பீட்டா 2 மைனஸ் பீட்டா 1 20, 20 சமன் 10 நொக்கடி 10 I2 I1. இதில் வெட்டிடலாம். இந்த 10 வந்து தூக்கினா 10 2 சமன் I2 I1. அப்ப இறுதியில இருக்கிறது I2, இங்க வந்தா 100 I. அப்ப என்ன செய்யிருக்கணும்? ஆரம்பத்துல இருந்தது இந்த 100 மடங்கு ஆயிருக்கணும். அப்ப ஒளிச்செறிவு 100 மடங்கு ஆக்கப்பட வேண்டும். எத்தனாவது விடை? மூன்றாவது விடை. ஒளிச்செறிவு 100 மடங்கு ஆக்கப்பட வேண்டும். அடுத்த கேள்வி பாருங்க. ஆறாம் கேள்வி என்னவா? அலைகளின் மேற்பொருந்துகை கோட்பாட்டினால் விளக்கப்படும் தோற்றப்பாடுகள். டேய், அலைகளின் மேற்பொருந்துகை உங்களுக்கு தெரியும். அலைகளின் மேற்பொருந்துகையால வர்றதுதான் மூன்று. என்னது? ஒன்று தலையீடு, இன்னொன்று அடிப்பு, அடுத்தது நிலையான அலை இல்லையா? சோ என்னது இந்த மூன்று தோற்றப்பாடு தான் எந்த தலை வருது? மேற்பொருந்துகை என்ற தோற்றப்பாடால வருது. அப்ப இப்ப முதலாவது தலையீடும் கோணலும் இல்ல, கோணல் என்றது அலைகின்ற ஒரு இயல்பு. அடுத்தது நிலையான நிலை மாத்திரம் இல்ல, அடிப்பும் தலையீடும் எஸ், அடிப்பும் தலையீடும் வரும், மூன்றாவது வரும். நாலாவது முனைவாக்கமும் அடிப்பும், முனைவாக்கம் வராது, அது அலையின் ஒரு இயல்பு, குறுக்கலை இல்ல. அடிப்பு வரும், அப்ப அது வராது. அஞ்சாவது முனைவாக்கமும் கோணல் வராது, அப்ப இது விட மூன்றாவது. ஓகே, அப்ப இது விளங்கி இருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். எனது மேற்பொருந்துகின்ற விளைவுகள். ஏழாம் கேள்வி பாருங்க. என்னவா? கியூ ஏற்றத்தை கொண்ட ஊசல் குண்டானது படத்தில் காட்டியவாறு எல் நீளம் உள்ள மின்னை கடத்தாத இழையினால் தனியாக்கப்பட்ட கடத்தும் கோள ஓடு ஒன்றினுள் தொங்க விடப்பட்டுள்ளது.
அவன் கடத்தும் கோளோடு இதுல கியூ ஏற்றம் இருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த கியூ ஏற்றம் என்ன செய்யும்? இதுல மைனஸ் கியூ ஏற்றத்தை தூண்டி இருக்கும். ஏதோ ஒரு விதமா மைனஸ் கியூ ஏற்றத்தை தூண்டி இருக்கும். அதுக்குரிய பிளஸ் கியூ வெளியில போய் நின்று இருக்கும். அது சமச்சீர் அணி. அந்த பிளஸ் கியூ இருக்கலாம், இல்ல ஏத் பண்ணி இருந்தா இருக்காது, இருக்கலாம், இல்ல போலாம். இப்ப இது அலையுது, இதுக்குள்ள அலையுது. ஓகே. இப்ப இவர் என்ன சொல்றார்? ஊசலானது கோளத்தை தொடாத வகையில் சிறிய அளவுகளை ஆற்றுகின்றது. இப்போது கோளமானது மின்னேற்றப்படுகின்றது. கோளத்தின் மின்னேற்றத்துடன் ஊசலின் அலைவு காலத்தின் மாறலை காட்டும் பொருத்தமான வரைவு. இது மின்னேற்றப்படுது, இதுல கியூ ஏற்றத்தை விடுறார். இப்ப விடுற கியூ ஏற்றம் அங்க நிற்கும். முதல் நின்ற ஒரு கியூ ஏற்றம் இருக்கும். இப்ப நான் கொண்டு வந்த ஒரு மின்னேற்றத்தை விட்டா எங்க நிற்கும்? டேய், விட்டது முழுக்க வழியாதான் நிற்கும். உள்ளுக்கு ஏதாவது மாற்றம் வருமோன்னு கேட்டா இல்ல. ஏன்? இந்த ஏற்றத்துக்கு ஏத்த மாதிரிதான் தூண்டி இருக்குது. இனி எதுவும் உள்ளுக்கு போகாது, எல்லாமே வெளியாலாம் நிற்கும். அப்ப நீங்க விட்டா வெளியாலாம் நிற்கும். அப்ப உள்ளுக்கு ஏற்றம் எதுக்கும் போக போறது இல்ல. அப்ப உள்ளுக்கு இருக்கிற சிச்சுவேஷன் மாறுமோ? உள்ளுக்குள்ள சிச்சுவேஷன் மாறாது. அப்ப அது மாறலேண்டா அலைவு காலம் மாறாது. நீங்க என்னதான் ஏற்றத்தை கூட்டினாலும் அலைவு காலம் மாறாது. அப்ப கியூவோட அலைவு காலத்துக்கு கேட்டவர் மாறாது. அப்ப எத்தனாவது விடை? முதலாவது விடை. ஓகே, உள்ளுக்கு இருக்கிற ஏற்றத்தை உங்களுக்கு மாத்தல வெளியால விடுறதால. அப்ப அது அப்படியே தான் இருக்கு. எட்டாம் கேள்வி பாருங்க. என்னவா? தரப்பட்டுள்ள மின்சுற்றில் கலங்கள் புறக்கணிக்கத்தக்க அகத்தடை உடையன. கொள்ளளவி தட்டு ஏயில் உள்ள மின்னேற்றம். ரைட். இப்ப எப்படி இருக்கு? 4 வோல்டேஜ் பேட்டரி, இதுல 3 ஓம் தடை, 3 ஓம், இதுல ஒரு 2 வோல்டேஜ் பேட்டரி, இங்க ஒரு கொள்ளளவு. சரி, இப்ப என்ன கேட்கிறார்? கொள்ளளவு தட்டு ஏயில் உள்ள மின்னேற்றம், இது 2 மைக்ரோஃபரட், இதுல உள்ள மின்னேற்றம் என்ன? இப்ப உங்களுக்கு தெரியும் கொள்ளளவுக்குள்ளால கரண்ட் ஓடுமோ? இல்ல. அப்ப உறுதி நிலையில இதுக்குள்ளால மட்டும்தான் கரண்ட் ஓடும். சோ இதுக்குள்ளால இப்ப என்ன கரண்ட் ஓடும்? 4 வோல்டேஜ் சய 2 வோல்டேஜ். அப்ப 2 வோல்டேஜ் பேட்டரி, 6 ஓம் தடை. அப்ப என்ன கரண்ட் ஓடும்? இதுக்குள்ளால ஓட போற கரண்ட் வந்து 2 6, 1 3 ஆம்பியர்.
டேய் 1 3 ஆம்பியர் இதுக்கால தான் நேரம் ஓட போகுது. அப்ப இதுக்கு என்ன வோல்டேஜ் இருக்கும்? இதுக்கு ஒரு வோல்டேஜ். ஏன் 1 3 தர 3 I into R. இதுக்கு 2 வோல்டேஜ். அப்ப இதுக்கு மொத்தமா எவ்வளவு இருக்கு? 3 வோல்டேஜ். அப்ப இந்த கொள்ளளவிக்கு குறுக்க என்ன இருக்கும்? 3 வோல்டேஜ் இருக்கு. டேய் கொள்ளளவிக்கு குறுக்கே இருக்க அழுத்த வேறுபாடு 3, கொள்ளளவன் 2. அப்ப Q சம CV. அப்ப இதுக்கு இருக்கிற Q சமன் CV. C வந்து 2 மைக்ரோஃபரட், இது 3. அப்ப மைக்ரோ கூலம் சக 6 மைக்ரோ கூலம். அது கொள்ளளவியில உள்ள ஏற்றம். இப்ப ஏல என்ன பிளஸ் இருந்தானே இங்க இப்படித்தானே கரண்ட் ஓடும். அப்ப இந்த இது இந்த மற்ற பிளஸோட இருக்கிறவர் பிளஸ் ஏ. ஏன்னா அடுத்த வேறுபாடு இங்க இருந்து இருக்கு, இது பிளஸ் ஏ தான். அப்ப ஏ வந்து +6 நாலாவது. இதுவே கீழ்த்தட்டு கேட்டு இருந்தா மைனஸ், மேல் தட்டு கேட்டுடைய பிளஸ். ஒன்பதாம் கேள்வி பாருங்க. என்னவா, புறக்கணிக்கத்தக்க வெப்ப கொள்ளளவுடைய பாத்திரம் ஒன்றினுள் 0.5 கிலோகிராம் தண்ணியுடைய திரவத்துக்கு 15 வெட்வீதம் வெப்பம் வழங்கப்பட்ட போது அதன் வெப்பநிலை மாறாது இருந்தது. வெப்பம் வழங்குதல் நிறுத்தப்பட்டதும் அதன் ஆரம்ப குளிரல் வீதம் 1.2 ஆகும். திரவத்தின் தன்மை கொள்ளளவு. டேய் மாறாம இருக்காம எல்லாம் வெப்பநிலை மாறாம இருக்குன்னா என்ன? நீங்க குடுக்குற வலுவும் இழக்கிறதும் ஈக்குவல். அப்ப குடுக்குற விலை என்னவா இருந்தது? 15 வெற்றி வீதம் வெப்பம் வழங்கப்பட்டது. அப்ப இழக்கிறது 15 வெற்றி. இப்ப இதை ஸ்டாப் பண்ணியாச்சு இல்ல. அப்ப இங்க இழக்கிறது மட்டும்தான் இருக்கும். அப்ப வெப்பநிலை குறைய போகுது. அப்ப வெப்பநிலை குறையுதுன்னா Q சம MST தான். அப்ப Q by T சம MST by T. இந்த Q by T என்ன? அதாவது ஆஃப் பண்ணி அந்த கணத்துல MIT Q by T என்ன? 15ஓட இருக்குது. 15 Q by T. M என்ன? 0.5. தன்மை கொள்ளளவு காணணும். தீட்டா பை டி என்ன?
1.2 60. ஏன் 1.2 கெல்வின் பெர் நிமிடம், நிமிடத்து செகண்ட் ஆகிறது 60 பெர் நிமிடம் பஸ் இது செகண்ட் ஆயிடும். இப்ப சொல்லுங்க, தசம் 5 தர 12 எவ்வளவு? 60. ரெண்டு தான் தளிக்குதுங்க 0.6. 12 60, 0.6. 0.6 அதை வெட்டினீங்கன்னா எவ்வளவு? 10 100 முறை. 6 வெட்டினா 10 முறை. அதனால தசமாரம் இல்லை, அப்ப 100 முறை. உனக்கு பெருக்கி விடுங்க. எஸ் சமன் 1500 joule per kilogram per kelvin. தன்மை உள்ளவு 1500 joule per kilogram per kelvin. எத்தனாவது விடை? முதலாவது விடை. ஓகே, பத்தாம் கேள்வி பாருங்க. புவியின் ஏறை ஆறும் புவிப்பரப்பில் ஈர்வையினாலான ஆர்முடுகள் ஜியும் அகில ஈர்ப்பு ஒருமை ஜியும் எனின் புவியின் அடர்த்தி, பூமியின் அடர்த்தி என்று இருக்கிறார். இப்ப உங்களுக்கு தெரியும் பூமியின் ஈர்ப்பார்முடுகளுக்கு என்ன சமன்பாடு? GM over R square. எம்முக்கு என்ன போடுவோம்? G over R square. எம்முக்கு கனளவு வேற அடர்த்தி. அப்ப கனளவு 4/3 pi r cube into rho. Rho தானே வேணும். ஆர் ஸ்கொயர் வெட்டிடுவோம். அப்ப ரோ சமன் இந்த 3 மேல வரும் 3g over 4 pi r into capital G. அப்ப 3g over 4 pi rg மூன்றாவது விடை. ஓகே, 11ஆம் கேள்வி பாருங்க. என்னவா? அருகில் தரப்பட்டுள்ள உண்மை அட்டவணை எந்த படலைக்குரியது? இப்ப ABF இப்படி இருக்கு. என்ன இதுல அட்டவணை வந்து இப்படி வந்திருக்கணும். 0 0 0 1 1 0 1 1.
ஓகே, இப்ப இது எந்த படலைக்குரியன்னு கேட்டா இப்ப உங்களுக்கு தெரியும், இது ரெண்டும் ஜீரோவா இருக்க மட்டும் ஒன்று வரும். அப்ப என்னது நோர் கேட், ஓர் கேட்டுக்கு ரெண்டு வரும். ஓர் கேட்டுக்கு இது எல்லாம், இதுக்கெல்லாம் ஒன்று வரும், இது சைபர் வரும் ஓர் கேட்டுக்கு. அப்ப அதுக்கு எதிர்மாறுதான் இன்னொரு கேட். அப்ப இந்த ஒன்று இருக்கிற இடம் எல்லாம் சைபர், சைபர் இருக்கிறது ஒன்று வருது. அப்ப இது என்ன? நோர் கேட். சரி, அப்படி இல்லையா? இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இது கேட் எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி தெரிஞ்சா போட்டுடலாம், இல்லாட்டி என்ன செய்வீங்கன்னா இந்த ஒன்று வர்றதை எப்படி என்ன எழுதுவீங்க? இந்த ஒன்று எப்படி வந்திருக்கு? இதையும் இதையும் பெருக்கிய கொண்டு வரணும். அப்ப ஏ பாரையும் பி பாரையும் பெருக்கிய கொண்டு வரணும். அப்ப எங்களோட அவுட்புட் கோவை என்ன? A bar B bar. இது என்ன செஞ்சோம்னா ஏ பிளஸ் பி பார். தனித்தனிய பார் எடுத்து பெருக்கிறது என்ன? இப்படி ஏ பிளஸ் பி இந்த பார்ன்னா தனித்தனிய பார் எடுத்து பெருக்கி. அப்ப எங்களுக்கு தெரியும் ஏ பிளஸ் பி பார் என்ன? இது நோர் கேட் out. So NOR gate out. எத்தனாவது விடை? முதலாவது. மறுநாங்கள் ஒரு டிரான்சிஸ்டரின் அடி. சோ பேச பற்றி கேட்கிறார். பேஸ் எப்படி? ஒரு காவலியாகும், நோ. தாழ்தடையுடைய ஒரு கடத்தியாகும், நோ. அது கடத்தி இல்ல, குறை கடத்தி தானே. உள்ளீட்டு குறை கடத்தி ஆகும், இல்ல. என்னது? அது மாசுபடுத்தப்பட்டிருக்குது. பி வகை குறை கடத்தி. அப்ப உயர் தடையுடைய கடத்தியாகும் பிழை, வெளியீட்டு குறை கடத்தியாகும் சரி. ஏன்? மாசுபடுத்தின ஒரு குறை கடத்தி பி வகை அல்லது என் வகையா இருக்கும். இப்ப என்பிஎன் டிரான்சிஸ்டரா இருந்தா பேஸ் வந்து என்ன? ஒரு குறை கடத்தி, வெளியீட்டு குறை கடத்தி, பி வகை குறை கடத்தி. அப்ப மாசுபடுத்தின ஒரு குறை கடத்தி. அப்ப இது விட ஐந்தாவது விடை.